வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் வெள்ளையஞ்செட்டியார் மேல்நிலைப் பள்ளியில் படிப்பவர்களுக்கு எந்த கல்லூரியிலும் சீட்டு கிடைக்கும். K P Shankar M L A புகழாரம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகளில் படிக்கும் பிளஸ் ஒன் பிளஸ் டூ மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த வகையில் இரண்டாயிரத்தி எட்நூறு மாணவ மாணவியர்கள் படிக்கும் திருவொற்றியூர் வெள்ளையஞ்செட்டியார் மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் ஒன் படிக்கும் நூற்றி நாற்பத்தி ஒன்பது மாணவர்களுக்கும் நூற்றி அறுபத்தி ஏழு மாணவியர்களுக்கும் என மொத்தம் முன்னூற்றி பதினாறு பேருக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி இன்று இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் பள்ளியின் முத்தையா அரங்கில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் மாநில மீனவர் அணி துணைத் தலைவர் கே பி சங்கர் மாணவ மாணவியர்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருவொற்றியூர் ரயில்வே நிலையம் அருகில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ வி ராமகிருஷ்ணா மேல்நிலைப் பள்ளியின் பிளஸ் ஒன் மாணவர்கள் இருபத்தோரு பேருக்கும் மாணவிகள் ஒன்பது பேர் என மொத்தம் முப்பது நபர்களுக்கும் பள்ளியின் உடற்பயிற்சி ஆசிரியை பவித்ரா முன்னிலையில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் விலையில்லா மிதிவண்டியை வழங்கினார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பேசிய போது வெள்ளையஞ்செட்டியார் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு எந்த கல்லூரிகளுக்கு சென்றாலும் அவர்களுக்கு இடம் கிடைக்கும் அத்தகைய பெருமை வாய்ந்த பள்ளி என பள்ளியின் பெயருக்கு புகழாரம் சூட்டினார்.
இங்க வந்து முதல்ல இந்த ஸ்கூல்லேயே ஒழுக்கம் தான் இருக்குது. இந்த ஒழுக்கத்தை வச்சு நீங்க எங்க வேணா போகலாம். பள்ளி கல்வியை முடிச்சு உயர்கல்விக்கு போறதுக்கு நீங்க இந்த ஸ்கூல்ல படிச்சேன்னு சொன்னாலே போதும், உங்களுக்கு எந்த காலேஜ் வேணாலும் சீட் கண்டிப்பா கொடுப்பாங்க. திருவொற்றியூர் உள்ள வெள்ளையஞ்செட்டியார் மேல்நிலை பள்ளியில நான் படிச்சுட்டு போறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய மார்க்கும் நல்ல டாப் லெவலில் இருக்கும், நீங்களும் டாப் லெவலில் இருப்பீங்க, நீங்க போகக்கூடிய காலேஜும் நல்ல டாப் லெவலில் இருக்கும்.
இந்நிகழ்ச்சியில் வி ராமநாதன், இரா முருகேசன், ஐந்தாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் K P Chockalingam, P S Silas, K Desingu, M Dayanidhi, Vasu Karunanidhi, Bala Umapathi, Gopi, Ramesh, Gaja, Selvam, Karthik, Magizhan, Ganesan, Nirmaldas, Vijayaraghavan, Dhanasekar, Mahendran உள்ளிட்ட பலருடன் பள்ளியின் மாணவ மாணவியர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் ஐந்தாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் கே பி சொக்கலிங்கத்திற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் பஞ்சநாதன் சால்வை அணிவிக்க முயன்றபோது அவரிடம் இருந்து சால்வையை வாங்கி தலைமை ஆசிரியருக்கே சால்வையை அணிவித்து தலைமை ஆசிரியர் பஞ்சநாதனை பெருமைப்படுத்தினார் ஐந்தாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் கே பி சொக்கலிங்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. இறை வணக்கத்துடன் துவக்கப்பட்ட இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் டி பஞ்சநாதன் வரவேற்க இறுதியாக உதவி தலைமை ஆசிரியர் சுப்பையா நன்றியுரை ஆற்றினார். பள்ளியின் மாணவியர்கள் தேசிய கீதம் பாடினார்கள்.
எல்லாருமே இந்த ஸ்கூல்ல படிக்க முடியுமான்னு எத்தனையோ பேர் கனவு கண்டிருக்காங்க. அவர்கள் கனவெல்லாம் பலிக்காது நம்ம சாருங்க. ஏன்னா அவங்க சொல்றதுதான் என்ன சட்டத்திட்டம் இருக்குதோ அதுக்கு உட்பட்ட மட்டும்தான் இங்க படிக்க முடியும். ஒழுக்கம் முக்கியம், முதல்ல முக்கியம். அவர் சொன்னது போல இங்க படிச்சு முடிச்சு சென்ற மாணவர்கள் இருபதாயிரத்துக்கு மேல இருக்கின்றாங்க. அதை விட அதிகமாக இருக்கும். இங்க திரும்பவும் சொல்றாங்க, இங்க படிச்சவங்க ஐஏஎஸ்ஆ இருக்கலாம், அமைச்சராக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், கலெக்டராக இருக்கலாம், அட்வொகேட்டாக இருக்கலாம், உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நம்ம தலைமை ஆசிரியர் மாதிரி ஆசிரியராக இருக்கலாம், ஐயா சுப்பையா மாதிரி அவங்க மாதிரி ஆசிரியராக இருக்கலாம். எல்லா வகையிலும் நீங்கள் வரலாம். அவர் ஐடி கம்பெனியில் வேலை செய்யலாம், எது வேணாலும் செய்யலாம். முதல்ல நீங்கள் உங்களுடைய தாயும் தந்தையும் பத்திரமா நீங்கள் பார்த்துக்கணும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம், அதே போல உங்களுடைய குடும்பம் ரொம்ப முக்கியம். காரணம் என்ன, உங்களுடைய படிப்பு எவ்வளோ முக்கியமோ அதை போல நம்மளுடைய ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். இங்கே வந்து முதல்ல இந்த ஸ்கூல்லேயே ஒழுக்கம் தான் இருக்குது. இந்த ஒழுக்கத்தை வச்சு நீங்கள் எங்கே வேணால் போகலாம். பள்ளி கல்வியை முடிச்சு உயர்கல்விக்கு போகிறதுக்கு நீங்கள் இந்த ஸ்கூலில் படிச்சேன்னு சொன்னாலே போதும், உங்களுக்கு எந்த காலேஜ் வேணாலும் சீட் கண்டிப்பாக கொடுப்பாங்க. திருவொற்றியூரில் உள்ள வெள்ளையன் செட்டியார் மேல்நிலை பள்ளியில் நான் படிச்சுட்டு போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய மார்க்கும் நல்ல டாப் லெவலில் இருக்கும், நீங்களும் டாப் லெவலில் இருப்பீங்க, நீங்கள் போகக்கூடிய காலேஜும் நல்ல டாப் லெவலில் இருக்கும். ஆகவே உங்களுடைய கவனத்தை படிப்பு மீது காட்டி இந்த இலவச மிதிவண்டி, விலையில்லா மிதிவண்டி, விலையில்லா மிதிவண்டி ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் நேரத்துக்கு வந்து போகணும்னா இந்த நேரத்துக்கு சரியாக வரணும். பஸ்ஸுக்காக நிற்க வேண்டியதில்லை, ஒரு ஆட்டோக்காக நிற்க வேண்டியதில்லை. அதனால நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனீங்களா சல்லுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் வீட்டிலேருந்து இங்கே வந்துடலாம். திரும்பி பத்து நிமிஷம் ஸ்கூல் முடிஞ்சுதா சரள் போயிடலாம். திரும்பி உங்களுடைய டியூஷன் போகிறீங்களோ, நீ வீட்டிலே படிக்கிறீங்களா படிக்கலாம். இதை போல உங்களுடைய தாய் தந்தைகள் எல்லாம் உங்களுடைய உங்களை பெரிய கனவாக நினச்சிட்டு இருப்பாங்க. உங்களுடைய அப்பா அம்மா நீங்கள் படிக்கணும், நீங்கள் நல்லா வரணும், நல்லா உயர்கல்வி முடிக்கணும், முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு போகணும், அவங்க நல்லா பார்த்துக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுடைய கனவை கனவாகவே ஆக்கிடக்கூடாது. அதை நினைவாக்குவது உங்கள் கையில் தான் இருக்கு. நீங்க தான் அதை நினைவாக்கணும். எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. நீங்க படிச்சீங்கனாலே நல்ல அறிவாளி ஆகிடுவீங்க, புத்திசாலி ஆகிடுவீங்க, திறமைசாலி ஆகிடுவீங்க. கண்டிப்பா உழைப்பை நம்பி பிழைப்பை நடத்தக்கூடிய ஒருவர் நீங்க இருப்பீங்க. வரக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க முதலமைச்சர் படிக்கிறவர்களுடைய மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு அனைத்து உதவி செய்கிறாங்க. அதனால நீங்க நல்லா படிச்சு நீங்க நல்லா வருவீங்கன்றது எனக்கு தெரியும். நீங்க நல்லாவே வரணும். ஆகவே இந்த சொல்லுவை செய்வோம், செய்வதுதான் சொல்லுவோம் கலைஞர் அரசு. இது சொல்லாதையும் செய்யக்கூடிய அரசு இந்த திராவிட மாடல் அரசு. அது போன்ற இந்த அரசு உங்களுக்கு அனைத்து உதவி செய்யும். அதற்கு எந்த சின்ன எந்த உதவி என்றாலும் நான் செய்ய தேவை. ஐயா சொன்னாங்க, நம்ம ஜெயகோபால் கருடைய ஸ்கூல்ல சாயந்தரத்தில் அவங்க கோச்சிங் கிளாஸுக்கு உதவி செய்யறது. அது நான் இல்லை, நீங்க நான் இருக்க வந்தீங்கன்னா கூட நீங்க செய்வீங்க என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த எனக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.